இது வரைக்கும் KOLLYWOOD TALKIES சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
1966ஆம் ஆண்டு வெளியான நாம் மூவர் படத்திற்கு வசனம் எழுதி தன்னுடைய சினிமா வாழ்க்கையை தொடங்கியவர் இயக்குனர் mahendran. தொடர்ந்து பல படங்களுக்கு கதை வசனம் எழுதி வந்த நிலையில் 1978ஆம் ஆண்டு வெளியான mullum malarum திரைப்படத்திற்கு இயக்குனராக அறிமுகமானார். அந்த படத்தை தொடர்ந்து உதிரிப்பூக்கள், ரிஷி மூலம், ஜானி, நெஞ்சத்தை கிள்ளாதே, மெட்டி உள்ளிட்ட பல வெற்றி படங்களை இயக்குனார். இறுதியாக 1992ஆம் ஆண்டு வெளியான ஊர் பஞ்சாயத்து படம்தான் இவர் இயக்கிய கடைசி திரைப்படமா இருக்கு. அதன் பிறகு சினிமாவிலிருந்து ஒதுங்கி இருந்தவர் 2004ஆம் ஆண்டு வெளியான காமராஜ் படம் மூலம் நடிகராக சினிமாவில் பயணிக்க தொடங்கினாரு. விஜயின் தெறி படத்தில் வில்லனாக நடித்த இவர் தொடர்ந்து நிமிர், மிஸ்டர் சந்திரமௌலி, சீதகாதி, பேட்ட, பூமராங் ஆகிய படங்களில் வில்லன் மற்றும் குணச்சித்திர வேடங்களில் நடிச்சாரு. இதற்கிடையே உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் வீட்டிற்கு அழைத்து வரப்பட்ட நிலையில் கடந்த சில நாட்களாகவே அவர் மிகவும் கவலைக்கிடமாக இருப்பதாக தகவல்கள் வெளியாச்சு. இந்த நிலையில் இன்று காலை இயக்குனர் mahendran தன்னுடைய 79வது வயதில் அவருடைய வீட்டில் மரணம் அடைஞ்சிருக்காரு. அவருடைய உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக காலை 10 மணி முதல் வைக்கப்பட்டிருக்கு. இறுதி சடங்கு மாலை 5 மணிக்கு நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கு. இயக்குனர் மகேந்திரனுக்கு ஜான் என்ற ஒரு மகனும் இருக்காரு. இவர் விஜய் நடித்த சச்சின் திரைப்படத்தை இயக்கியவர் என்பது குறிப்பிடத்தக்கது.